ஜெர்மனியன் செந்தேன் மலரேன் தமிழ் மகனின் பொன்னே சிலையே. ஜெர்மனியன் செந்தேன் மலரேன் தமிழ் மகனின் பொன்னே சிலையே. காதல் தெய்வதையே, காதல் தெய்வதை பார்வை கண்டதும் நான் என்னை மறந்தேன்.
சித்திரமே செந்தேன் மழையே, முத்தமிழ கண்ணா அழகே, காதல் நாயகனே, காதல் நாயகன் பார்வை கண்டதும் நான் என்னை மறந்தேன்.
ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to Mahi Journey. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட கனிவார்ந்த நன்றிகள். என்னோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்புறமா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக கண்டிப்பாக கலர்ஃபுல்லாக இருக்க போதுங்க. அதுக்கு நான் கேரண்டி தரேன். ஏன்னா இந்த வீடியோவை பல மடங்கு அழகாக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக நான் இன்றைக்கி உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் இயர் இந்த இடத்துக்கு போகணும்னு நினச்சிருந்தோங்க. ஆனால் போக முடியல. ஷெட்யூல் கொஞ்சம் டைட்டாக இருந்தது. தம்பி ரணதிரக்குட்டி பார்த்தீங்கன்னா ஒன் இயர் இருக்கும்போது தம்பி, நான், அப்புறம் இவங்க நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் அந்த ஃபார்முக்கு போயிருந்தோங்க. Tulip festival அது வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ், நாங்கள் இருக்கிற லொக்கேஷன் மிஷிகன்லேருந்து ஒரு three and half hours travel பண்ணி அந்த Tulip வந்து பார்க்க போகணும். அந்த பிளேஸ்க்கு நாங்கள் போயிருக்கோம். பட் இப்போ வந்து எங்கள் மிஷிகன்லேயே இருக்குது. மிஷிகனில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேருந்து அரௌண்ட் ஒரு fifty five minutes, nearly one ஹவர்னு வச்சுக்கோங்களேங்க. அங்கே கிளம்பும் போது அரௌண்ட் ஒரு நைன் தேர்ட்டி இருக்குங்க. நைன் தேர்ட்டி ஹஸ்பண்ட் வந்து சொன்னது பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது வந்து அப்படியே தள்ளி தள்ளி நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. அப்புறமா ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே கிளம்புங்கன்னு சொன்னால் தான் நீங்கள் ஒன் ஹவருக்கு அப்புறம் ரெடி ஆவீங்க. ஸோ அதனால நான் அந்த டைமிங் சொன்னேன். நைன் ஓ கிளாக் சொன்னால் நைன் தேர்ட்டிக்காவது கிளம்பியிருக்கீங்களே சொல்லிட்டு தாங்க கூட்டிகிட்டே போனாங்க.
அப்படின்னு சொல்லி
எங்கள் வீட்டில் இருந்து அரௌண்ட் ஒரு ஃப ஃபிஃப்டி மினிட்ஸ் ட்ராவல் பண்ணணுங்க. ஒன் ஹவர்னு வச்சுக்கோங்களேங்க. நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம் அங்கே தான். இந்த லொக்கேஷன், அதாவது நாங்கள் போகிற இடம் பார்த்திங்கன்னா மிஷிகனில் டீபக் Tulip ஃபார்முங்க. அங்கே வந்து என்னென்னலாம் இருந்தது, அந்த டே ஃபுல்லாக நாங்கள் எப்படி ஸ்பெண்ட் பண்ணோம், நிறைய ஃபன்னு நடந்ததுங்க. அது எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க இந்த வீடியோ ஃபுல்லாகவே. வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டிலவே பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு தான் கிளம்புனோம். லஞ்ச் எதுவுமே நான் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலைங்க. தம்பிக்கு ஸ்நாக்ஸ் மட்டும்தான் பேக்கில் எடுத்துக்கிட்டேன். அப்புறமா குடிக்கிறதுக்கு தண்ணி அந்த மாதிரி. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க.
ஃபுட்டு
எதுவுமே கையில் கொண்டு போய் அங்கே உட்காந்து சாப்பிடக்கூடாதுங்க. அங்கவே ஸ்டோர்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. என்னென்ன ஸ்டோர் இருந்தது, அன்னைக்கு லஞ்ச் நாங்கள் என்ன சாப்பிட்டோம் அப்படிங்கிறது எல்லாமே நான் எடுத்து நான் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேங்க.
அடுத்து
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நாங்க கிளைமேட் வந்து நோட் பண்ணவே இல்ல போல ஹஸ்பண்ட். ஆக்சுவலி நாங்க வந்து இது ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணிட்டோங்க. அ நேரா போய் நம்ம எடுக்க முடியாது. வாக்கின் பாயிண்ட் பண்ண முடியாது. ஸோ நான் வந்து ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணிட்டு தான் நாங்க கிளம்புனோம். ஒரு ஒன் வீக் முன்னாடியே ஹஸ்பண்ட் புக் பண்ணிட்டாங்கங்க. கலர் ஸ்ப்ரிங்கு, சம்மர் எல்லாமே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சுலங்க. ஆ இனிமேல் பார்த்தீங்கன்னா, அந்த ரோட்டோரமா இருக்கிற மரத்துலலாம் நல்லா லீவ்ஸ் வளர்ந்துருக்குங்க. இதுக்கு முன்னாடி என்னோட ரெ ரெகுலர் வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். நாங்க ட்ராவல் பண்ணும்போது ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த குச்சி குச்சா மரம் இருக்கு பார்த்தீங்களாங்க, அது எல்லாமே இப்போ தான் வளர வந்து ஆரம்பிச்சிருக்குங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Tulip. இவங்க கிராண்டாக கொண்டாடுற ஒரு ஃபெஸ்டிவல்னே சொல்லணும். எங்கே பார்த்தாலும் Tulip இருக்குங்க. ஏன் எங்களோட அப்பார்ட்மெண்ட்லேயே அந்த இருக்கிற பார்க்குள்ளேயே அங்கங்கே Tulip வந்து வச்சுருக்காங்கங்க, நட்டு வச்சுருக்காங்க. அது பூத்து வர்ற மாதிரி.
மார்னிங்
நாங்கள் கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா, பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஹஸ்பண்ட் வந்து நான் இன்றைக்கி வந்து ஃப்ரூட் ஷேக் மாதிரி குடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அப்போ நானும் அதே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி ஃப்ரூட் ஷேக் தாங்க எடுத்துக்கிட்டோம். பசங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் நான் இட்லி பண்ணியிருந்தேன். இட்லியும் தக்காளி சட்னியும் பண்ணியிருந்தேன்.
இன்னும்
என்னோட பசங்க வந்து அள்ளி சாப்பிட மாட்டாங்கங்க. ஸ்கூலில் வச்சு சாப்பிட்றதோட சரி, மதியம் லஞ்சு கொஞ்சம் போல் சாப்பிடுவாங்க. அதுவும் பாதி சாப்பிட்டு பாதி சாப்பிடாம தாங்க வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் அடிச்சு புடிச்சு ஸ்கூல்லேருந்து தடக்குன்னு வீட்டுக்குள்ளே வந்து குதிச்சிடணுங்கிற மாதிரி தான் வருவேன் நான். ஏன்னா வந்தோடனே அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபீட் பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்கள குளிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒர்க் எல்லாம் போயிட்டே இருக்கும். ஈவினிங்கும் அகெயின் பேக் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் தாங்க காஃபிலாம் குடிச்சிட்டு அப்புறம் உட்காருவோம், அப்புறம் இருட்டிடும். இந்த மாதிரி தாங்க எவ்ரிடே ஷெட்யூல் கொஞ்சம் டைட்டாகவே போயிட்டுருக்கோம் எங்களுக்கு. நாங்கள் நோட் பண்ணவே இல்லைங்க. ஹஸ்பண்ட் தான் ஆக்சுவலி கிளைமேட் பார்த்து டிக்கெட் புக் பண்ணாங்க. என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து சாட்டர்டே போயிருந்தோங்க. ஃப்ரைடே நைட் என்ன சொன்னாங்கன்னா, கிளைமேட் சூப்பராக இருக்குது, ஸோ நல்லா ஃபோட்டோ எடுக்கலாம், அதுக்கு மேட்சாக கொஞ்சம் ட்ரெஸ் போட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சும்மா டிஸ்கஷன்லாம் போயிட்டு இருந்ததுங்க. ஏன்னா இது நாங்கள் லாஸ்ட் இயரே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். போனோம், ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு, கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். பட் மிதுலன் குட்டியும் சின்ன பையன், ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி த்ரீ ஹவர்ஸ் ரெண்டு பேரையும் வச்சு ட்ராவல் பண்ணிவிட்டு போயிட்டுருக்க முடியாது, ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இந்த தடவை ஸோ மச் எக்ஸைட்டடாக தாங்க நான் கிளம்பி வந்தேன். அந்த பூவெல்லாம் அழகழகாக கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அதை பார்க்குறதுக்கே நான்லாம் Tulip அப்படிங்கிறத வந்து சயின்ஸ் புக்கில் மட்டும்தாங்க பார்த்துருக்கேன். Tulip அப்படிங்கிறது ஒரு பூ, அதில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்கும் அப்படின்னு நான் படிச்சிருக்கேங்க. அதெல்லாம் இங்கே வந்து பார்க்கும்போது நமக்கு பூக்கள்னாலே எப்படி சொல்கிறது, அவ்வளோ அழகு, சொல்ல வார்த்தையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்மலாம் பறித்து தலையில் வச்சுருவோம் நம்ம ஊர்லலாம்.
பட் அதுவும் அழகு தானே. நான் வந்து குறையாலாம் சொல்லலைங்க. என் மனசில் பட்டதை நான் ஷேர் பண்ணுறேன். பட் இங்கே வந்து அதை அப்படியே செடியில் வச்சு பார்க்குறாங்கங்க அழகாக. அந்த பூ வந்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்டோரமாக இந்த மாதிரி டூலிப்ஸ்லாம் நிறையா நட்டு வச்சுருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, எதையுமே நம்ம வந்து பறிக்கக்கூடாது. ஒரு பூவை பறிக்கணும்னாலே கொஞ்சம் பயப்படணுங்க. அது ரோட்டோரமாக தானே இருக்குது. ரோசஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சம்மரில் நல்லா வளர்ந்து கிடக்குங்க. வாக்கிங் போகிற ஏரியாலலாம் அப்படியே கொத்து கொத்தாக தாங்க வளர்ந்துருக்கும். ஒரு செடி நிறையா அவ்வளோ பஞ்சஸ் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஆனால் அதில் ஒரு பூவை பறிக்கணும் அப்படின்னாலே நமக்கு பயமாக இருக்கும். ஏன்னா எங்கே இருந்தாவது யாராவது பார்த்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு பயம். நான் இதெல்லாம் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நான் அமெரிக்கா வந்த புதுசில் நான் நோட் பண்ணியிருக்கேங்க. ஆ இவ்வளோ பூ இருக்கே, யாருமே பறிக்க மாட்டேக்காங்களே அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் அது பழகி வந்த உடனே பார்த்தீங்கன்னா அழகழகாக பபிள்ஸ் விட்டுட்டு இருந்தாங்கங்க.
உள்ள வச்சிங்க.
அன்னைக்கு கிளைமேட்டும் நல்லா குளிருங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோவில் நிறைய பேர் பேக்கில் கோட் தான் போட்டிருக்காங்க.
என்ன
என்னங்க நீங்களும் கோட் போட்டிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி ஓகே போட்டுட்டு வந்த ட்ரெஸ்ஸஸ் வச்சே வீடியோ எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு நீ கொஞ்ச நேரம் கோட் போட்டுக்கோ, உனக்கு கு குளிர்ற டைமில் நான் கேப்சர் பண்ணலை, அதுக்கப்புறம் நீ கோட்டை ரிமூவ் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் நாங்கள் மாற்றி மாற்றி கேப்சர் பண்ணோம். ஏன்னா அந்த கோட்டோடே ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா வீடியோ பார்க்குற உங்களுக்குமே போர் அடிச்சிரும்.
ஆ.
ஆன்லைனில் தான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம் அப்படின்னால அப்படியே ஜ நடந்து வந்துட்டோங்க. கார் பார்க் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் இங்கே உள்ளே வரதுக்கே ஒரு டென் மினிட்ஸ் நடந்து தாங்க வரணும். இப்போ ரோட்டோரமாக தான் இந்த மாதிரி டூலிப்ஸ்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கும்போது டக்குன்னு காரை நிப்பாட்டிலாம் நம்ம வந்து இந்த ஃபார்முக்குள்ளே வந்துட முடியாதுங்க. ஏன்னா இது எல்லாமே ப்ரைவேட் ஏரியா. இதுக்கு பேமெண்ட் கொடுத்து தான் நம்ம வந்து உள்ளே வர முடியும். இந்த டைம் நல்லா காற்று, கிளைமேட் நல்லா குளிர், சூப்பராக இருந்ததுங்க. அதனால உள்ளே வ இதுதான் நான் ஃபர்ஸ்ட்டு டைம் இந்த பபிள்ஸை வந்து நான் விடுறேன். பார்த்ததே கிடையாதுங்க இந்த மாதிரி ஒரு சோப் பபிள்ஸ் இவ்வளோ பெருசாக போகிறது. ரொம்ப நேரமாக நாங்கள் விளாண்டுட்டு இருந்தோம் இந்த பபிள் கிட்ட யூஸ் பண்ணிவிட்டு. ரணதீர குட்டி நான் கொஞ்ச நேரம் விளாடுறேன்னா, அப்புறம் நான் ரொம்ப நேரம் விளாண்டுட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து தயவு செஞ்சு வரியா அடுத்த ஸ்பாட்க்கு போகலாம், நீ சின்ன பசங்களுக்கு மேலே நீ விளாண்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்பாட்க்கு அப்புறம் இழுத்துட்டு போனாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா கிட்ஸுக்கு வந்து ஃபன் ஆக்டிவிட்டி மாதிரி நிறையா இருந்ததுங்க. அது மாதிரி நிறையா ஃபேமிலிஸ் பார்த்தீங்கன்னா கிட்ஸோடவே வந்திருந்தாங்க. ஏன்னா கிட்ஸுக்குரிய ஃபன் ஆக்டிவிட்டீஸ் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ணிட்டோங்க. இந்த ஃபார்ம்குள்ளே இன்னும் என்ன சம்திங் ஸ்பெஷல் அப்படின்னு அன்றைக்கி நான் நோட் பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஃபார்மாக வச்சுருக்காங்கங்க. அந்த ஃபார்மில் கொஞ்சம் சைடு வந்துட்டு சன்ஃப்ளவர் இருக்குது, லாவெண்டர் இருக்குது, அதுக்கப்புறமா பம்கின் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒன்றில் தான் இப்போ டுலிப்பு அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்துட்டு கல்டிவேட் பண்ணி அதை வந்து பீப்புள் கிட்ட கொண்டு போகிறாங்கங்க. ஸோ நம்ம வந்து இப்போ டுலிப்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட்காகவே இங்கே வருவாங்கங்க. நான் அன்னைக்கு பார்த்தேன் அவ்வளோ பேருங்க. இந்த வீடியோவில் நீங்கள் அடுத்து அப்படியே பார்ப்பீங்கல்லங்க, அவ்வளோ பேரும் ஃபோட்டோ ஷூட்க்கு வந்தவங்க தாங்க. நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கேமரா ஸ்டாண்டு, கொஞ்சம் பேர்லாம் லைவே போயிட்டு இருந்தாங்கங்க. இந்த Tulip கார்டனில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ், ஃப்ளவர்ஸ் வந்து அன்றைக்கி வச்சுருந்தாங்கங்க. இதில் கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த டயர் ரோலிங்கில் விளையாண்டுட்டு அப்புறம் அந்த சைடு போனோம் அப்படின்னா இன்னொரு ப்ளே ஏரியா இருந்ததுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோவில் ஃபுல்லாக இந்த ப்ளே ஏரியாவில் தாங்க நாங்கள் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இதெல்லாம் தாண்டி நடந்து போனோங்க. நடந்து போனீங்கன்னா தான் அந்த டுலிப் இருக்கும், அந்த Tulip கார்டன் இருக்குங்க. ஸோ அதை அப்படியே நான் அப்படியே காமிச்சிருக்கேன் உங்களுக்கு அடுத்தடுத்து. அங்கே இதுக்குள்ளே வரும்போது எங்களுக்கு ஒரு லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. லெவன் ஆர் லெவன் டுவெண்ட்டி ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் சரியான டைமுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சுங்க. ஏன்னா அப்போ கொஞ்சம் பாருங்களேன், எங்கேயாவது சன்னு தெரியுதாங்க வீடியோவில். அன்னைக்கு அப்படிதாங்க இருந்தது கிளைமேட். நான் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், கிளைமேட் பார்த்துட்டு வந்துக்கலாம் வந்திருக்கலாங்க, நம்ம செக் பண்ணவே இல்லை, செக் பண்ணாமலே டிக்கெட் புக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஹஸ்பண்ட் செக் பண்ண அன்னைக்கு வந்து கொஞ்சம் சன்னியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் மைட் பி நாங்கள் வந்த அன்னைக்கு வந்து கொஞ்சம் கோல்டாக தாங்க இருந்தது. என் பசங்களே ஸ்வெட்ரு போட்டிருந்தாங்கன்னா பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி, எவ்வளோ குளிர்ந்தாலும் ஸ்வெட்டரே போட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் அவங்களே அன்றைக்கி குளிருது, ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி நடந்து வேற போகணுங்க. நாங்கள் கார் பார்க் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் உள்ளே வரணும், அப்புறம் இந்த ப்ளே ஏரியாலாம் கிராஸ் பண்ணி அடுத்து ஒரு பத்து நிமிஷம் நடந்து போகணும். இந்த மாதிரி அரௌண்ட் ஒரு twenty or twenty five minutes ஒரு வாக் பண்ணி தான் நாங்கள் அந்த Tulip கார்டனுக்குள்ளே போக முடியுங்கிற மாதிரி இருந்தது. பசங்க கொஞ்ச நேரம் விளையாடணும்னு சொல்லிட்டாங்க, ரணதீரனும் மிதிலனும். அதனால அந்த ப்ளே ஏரியாலே கொஞ்ச நேரம் விளையாடிட்டே இருந்தோங்க. ஒவ்வொரு ப்ளே ஏரியாலையுமே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்கங்க அமெரிக்காவில். இப்போ நீங்கள் எந்த ப்ளே ஏரியா போனீங்கனாலுமே இது வந்து சேஃபா, இது வந்து இந்த ஹைட் இருக்கவங்க தான் இதுக்குள்ளே போய் விளையாடணும், அதுக்கு மேலே இருக்கிறவங்க உள்ளே போனீங்கன்னா அதுக்கு நாங்கள் இன்சார்ஜ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நான் அதை ரணதீரா குட்டிக்கு கூப்பிட்டு இந்த டைம் நான் காமிச்சிக்கிட்டு இருந்தேங்க. சார் இப்போல்லாம் ரீட் பண்ணுறதே கிடையாதுங்க. ஒரு கடைக்கு போனால் தேர்ட் கிரேட் படிக்க போகிறாங்க சாரு ரணதீரா குட்டி. அதனால நான் தம்பிகிட்ட சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு கடைக்கு போனாலும் கொஞ்சம் ரீட் பண்ணி பழகுங்கப்பா, உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்களே கேட்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிம்மா சரிம்மான்னு சொல்கிறாங்க, அந்த இடத்த கடத்திட்டு போயிடணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போல்லாம் யாருமே அட்வைஸ்க்கு வந்துட்டு காது கொடுக்குறதே இல்லைங்க.
அவ்வளோதான். வேற என்ன சொல்லன்னு எனக்கு தெரியல. ரொம்ப டீப்பாலாம் நம்ம யோசிக்க வேணாம். பேரண்டிங் is hard, but நம்ம வந்து ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு சிடு சிடுன்னு சம்டைம்ஸ் கோவம்லாம் வந்துருங்க, பசங்க சொன்னது கேட்கலனா. ஏன்னா ரெண்டு பேரும் பசங்கனால ஆல்வேஸ் வீட்லேயே ஒரு ரன்னிங் த்ரெட்மில்ல ஓடிட்டு இருந்த ஒரு ஃபீல் இருக்க தான் செய்யும். சரி கொஞ்ச நேரம் சைக்கிளிங் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் அந்த பேக்கை கொடுங்க அப்படின்னா, பரவாயில்ல இருக்கட்டும் நானே வச்சுக்கிறேன், அப்புறம் பேக்கை பிடிம்ப, அப்புறம் கோட்டை கொடும்ப, வாட்டர் can அதுக்கு நானே கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நான் கொஞ்ச நேரம் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே இந்த ஃபன் ஆக்டிவிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்துட்டோம்னா எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். எனக்கும் இந்த ஒரு டவுட் இருந்ததுங்க. உள்ளே வந்து இந்த சைக்கிள் ரைடு, அப்புறமா கார் ரைடு ரெண்டு மூணுலாம் வச்சுருந்தாங்கங்க கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி. ஒவ்வொன்றும் ஏறும்போது பேமெண்ட்டா அப்படின்னு கேட்டேன் ஹஸ்பண்ட் கிட்ட. இது எல்லாமே சேர்ந்து தான் ஹோல் பேமெண்ட்டில் வந்துருச்சு. ஸோ அதனால இங்கே இருக்கிற எல்லா ப்ளே ஏரியாவும் நம்ம காமனாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
இங்க அப்படியே
ஒவ்வொரு ப்ளே ஏரியாவிலையும் விளாண்டு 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 நடந்து நடந்து கரெக்டாக அந்த துலிப் பக்கத்தில் வந்துட்டோங்க. உள்ளே வந்த உடனேவே ஸோ குட் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. என்ட்ரன்ஸில் கொஞ்சமாக தாங்க வச்சுருந்தாங்க. ஆனால் இது வந்து ஒரு ரெண்டு கலர் சேர்ந்த மாதிரி இருந்த துலிப்புங்க. மேலே எல்லோ கலரில் இருந்தது, கீழே வந்து மைல்டாக ஆரஞ்சு கலரில் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து குட்டி குட்டியான ஃப்ளவர்ஸ் தாங்க. இது இப்போ தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. அதாவது பிளான்டிங் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் வளர்ந்து வருது. அப்படியே நாங்கள் இன்னும் உள்ளே கிராஸ் அவுட் பண்ணி போகும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய அழகழகாக இருந்ததுங்க. ரணதீரா குட்டிக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால நான் கையில் வந்து ஸ்நாக்ஸ் வச்சுருந்தோங்க. அதை கொஞ்சம் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்நாக்ஸ் மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். லஞ்ச் எதுவும் இங்கே ஃபுட் எதுவும் கையில் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறனால தம்பிக்கு மட்டும் ஸ்நாக்ஸ் கையில் வச்சுருந்தேங்க. அதை தம்பி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நான் ஒரு சர்ப்ரைஸாக ஒருத்தங்களை மீட் பண்ணேங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. எனக்கு வந்து அன்றைக்கி ஒரு எப்படி சொல்லுது, நான் இவ்வளோ நாள் வீடியோ போட்டதுக்கு I feel so happy அப்படிங்கிற மாதிரி. நான் ஒவ்வொரு டைமும் tamil ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் இந்த மாதிரி மீட் பண்ணும்போது ஒரு சில நல்ல உள்ளங்கள்லாம் பார்த்து உங்களோட வீடியோவை ரெக்கக்னைஸ் பண்ண நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி அப்ரிஷியேட் பண்ணும்போது சில டைம்ல எனக்கு தோணும், நிறையா வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம், பட் ஓகே ஸ்டாப் பண்ணிக்கலாமா இந்த மாதிரி தோணு தோணும்போது ஆனால் அவங்கள தாங்க யோசிச்சுப்பேன். அவங்க ஒரு அப்ரோச் கொடுக்குறாங்கல்ல, எங்கே பார்த்தாலும் நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸில் தான் நான் அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோவுமே நான் கேப்சர் பண்ணுவேன். என்னோடய டே லைஃப் எப்படி இருக்குமோ அதுதான் நான் அப்படியே ஷேர் பண்ணுவேங்க. அதை தவிர்த்து நான் எதுவுமே பொய்யாவோ அந்த மாதிரி இது வரைக்கும் நான் ஷேர் பண்ணல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேங்க.
அன்னைக்கு வந்து தம்பிக்கு பசிச்சது. ஸோ அதனால நாங்கள் அப்படியே ஃபார்முக்குள்ளே அந்த டுலிப்குள்ளே வந்துட்டு வரதுக்கு முன்னாடி ரணதீரா குட்டி வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு சொன்னனால அங்கே இருக்க கடையில் போய் ஹஸ்பண்ட் செக் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. பக்கத்தில் என்னென்ன கடை இருக்குது, தம்பிக்கு ஏதாவது வேணுமான்னு பார்த்துட்டு வரேன், அப்படி நீ ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கோ, நம்ம அதுக்கப்புறம் அப்படியே டுலிப்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு கேப்சர் பண்ணுறதுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உட்காந்துருந்தேன். அங்கே ஒரு ஷெட்டு மாதிரி இருந்தது. அந்த ஷெட்டில் நான் உட்காந்துருந்தேங்க. தம்பி தம்பி அப்புறம் ஹஸ்பண்ட் மூணு பேரும் போய் ஸ்நாக்ஸ் வாங்க போயிருந்தாங்க. டோனட்ஸ் இருந்தது, அப்புறமா பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருந்தது, அப்புறம் ஃப்ரூட்ஸ் இருந்தது. இந்த மாதிரி கொஞ்சம் வந்து குட்டி குட்டியாக கடை போட்டிருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து வாங்க போயிருந்தாங்க. நான் அங்கே வந்து ஷெட்டில் உட்காந்துருந்தேன் கொஞ்ச நேரம் பேக் வச்சுக்கிட்டு. ஒரு பொண்ணுங்க, குட்டி பொண்ணு வந்து என்னை ரெகக்னைஸ் பண்ணி என்கிட்ட பேசினாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நான் உங்களோட வீடியோ பார்த்து என்ன என்னை அப்ரோச் பண்ணாங்க. என்கிட்ட பக்கத்தில் வந்து உங்களோட நான் வீடியோ பார்த்துருக்கேன், உங்களோட வாட்டர் பார்க் வீடியோ பார்த்துருக்கேன், யூடியூப்பில் உங்களை பார்த்துருக்கேன், நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, எனக்கு வாட்டர் பார்க் வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு அந்த பொண்ணு வந்து என்கிட்ட சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னை கூப்பிட்டாங்க. நான் சேரில் உட்காந்துருந்தேன். என்னை கூப்பிடும்போது நான் கூட என்ன நினச்சேன்னா, ஒரு வேளை அந்த பொண்ணு வந்து நான் சப்ஸ்டியூட் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்ல, ஸ்கூலில் என்னை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சி நான் அப்ரோச் பண்ணேங்க. அவங்க கூப்பிட்டோன்னே டக்குன்னு திரும்ப அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் என் மைண்ட் அந்த மாதிரி தான் தோணுச்சு. ஒருவேளை என்னை ஸ்கூலில் பார்த்துருக்காங்க போல், பேசுகிறதுக்காக அந்த பொண்ணு என்னை அப்ரோச் பண்ணுறாங்கன்னு நினச்சேன். அப்புறமா இது சொன்னதுக்கப்புறம் தான் ஓ my God, அவ்வளோ சந்தோஷங்க அன்னைக்கு எனக்குள்ள. ஒரு சின்ன பொண்ணுங்க, I think fourth கிரேடுன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு எந்த கிரேட் படிக்கிறாங்கன்னு தெரியல, ஃபோர்த்தா ஃபிஃப்த்தான்னு. மைட் பி அந்த எலிமெண்ட்ரி தான், ஃபிஃப்த் தேர்டு ஆர் ஃபோர்த்து தாங்க இருப்பாங்க. அவங்க வந்து என்னை அப்ரோச் பண்ணி ஒரு குழந்தை பேசும்போது மனசுலேருந்து என்ன சொல்லனே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் வந்து எனக்கு அன்னை அன்னைக்கு வந்தது.
நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்லங்க, இந்த சொன்ன அந்த ஸ்வீட் குட்டி பொண்ணு அவங்க தான். அவங்களோட அம்மா, அவங்களுக்கு இன்னொரு பொண்ணு. இவங்கள தான் நான் அன்றைக்கி மீட் பண்ணேங்க. சேனலோட ரெகுலர் வியூவர் அண்ட் சப்ஸ்கிரைபருங்க இவங்க.
வந்தது. அதுக்கப்புறமா அவங்க வந்து அவங்க அம்மாக்கிட்டேயும் அவங்க அப்பாக்கிட்டேயும் கூப்பிட்டுட்டு போனாங்க. அவங்க வந்து எனக்கு அடுத்து ஒரு ரெண்டு டேபிளுக்கு தள்ளி அவங்க உட்காந்துருக்காங்க. என்னை வந்து அந்த பொண்ணு அங்கே கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் எங்கள் அம்மாவை பார்க்குறீங்களா, எங்கள் அப்பாவை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. அந்த ஸ்வீட் சப்ஸ்கிரைபர் கூட நான் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் வீடியோ எடுத்துகிட்டு அவங்கள பார்த்து பேசினேங்க. எங்கே இருக்கீங்க, என்ன என்னன்னு அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன்.
கேட்டாங்க.
I feel so ஹாப்பிங்க. இதை நான் அந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன். இந்த செகண்ட் நான் எப்படி ஃபீல் பண்ணேங்கிறது தான் நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. அவங்கள நீங்கள் பார்க்கலன்னா அகெயின் இந்த வீடியோ பேக் போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வாங்க, நான் சொன்னது உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ரோவாக நிறைய ஃப்ளவர்ஸ் இருந்ததுங்க, Tulip.
டார்க் ரெட்டு, லைட் ரெட்டு, அப்புறம் ஒயிட்டு, எல்லோ, அப்புறம் ஆரஞ்சஸ், அப்புறம் பர்பிள்னு சொல்லிட்டு எல்லா கலர்ஸ்லையும் இருந்ததுங்க. ஓ my God! அவ்வளோ அழகுங்க ஒவ்வொரு பூவுமே. எங்களை சுற்றி அவ்வளோ பேரும் கேப்சர் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும், அங்கே வந்து வந்திருந்த அத்தனை பேரும் ஹெல்பிங் டெண்டன்சியோட தான் கேப்சர் பண்ணாங்கன்னே சொல்லணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நாங்கள் ஃபேமிலியாக கேப்சர் பண்ணுறோன்னா அன்றைக்கி ஒரு க்யூவே போயிட்டு இருந்ததுங்க அந்த ஃபோட்டோ ஷூட்காக. அங்கே நின்றுட்டு இப்போ நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னா அடுத்து வர்றவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இப்போ அதுக்கு அடுத்து வர்றவங்க அவங்கள ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு ஹெல்பிங் டெண்டன்சியோட ஒரு ஃபேமிலி பிக்சர் கொலாஜே நடந்துகிட்டு இருந்ததுங்க அன்னைக்கு. நாங்களும் விடுவோமா அப்படிங்கிற மாதிரி ஃபோட்டோவை கீழே வச்சு, மேலே வச்சு, சைடில் வச்சுன்னு பல பல ஆங்கிளில் தான் எடுத்துகிட்டு இருந்தாங்கங்க. சில நேரம் எங்களுக்கே டவுட் வந்துருச்சு. இப்போல்லாம் இன்ஸ்டாகிராமில் அவ்வளோ trending, இப்படி இப்படி கேப்சர் பண்ணுங்க, Tulip போனீங்கன்னா இந்த மாதிரி கேப்சர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோஸ் எல்லாமே ஹஸ்பண்ட் செக் பண்ணிட்டு வந்துருந்துருக்காங்க போல். ஆனால் தீரனும் மிதிலனும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டாங்க. அதனால கொஞ்ச நேரம் சார் ரெண்டு பேரும் ஃபோட்டோ ஷூட்க்கு வரீங்களாங்கிற மாதிரி அவங்கக்கிட்டேயும் கெஞ்சி கேட்டு அவங்களோடய எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அவங்க வந்து அடுத்தடுத்து என்னென்ன இருக்குது, ரணதீர குட்டிக்கே கொஞ்சம் புரிஞ்சிருச்சுங்க, பூ எதையுமே மிதிக்கக்கூடாது அப்படிங்கிறனால சாரு ரொம்ப பையா பக்குவமாக தாண்டி தாண்டி தாங்க வந்தார். அதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் நடந்து போகிற மாதிரி ஒவ்வொரு பாத்து போட்டிருக்காங்க, அங்கே போய் நீங்கள் கேப்சர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதனால சார் எந்த பூவையும் மிதிச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதிலே ரொம்ப டிஸ்டன்ஸ்லேயே நின்றுட்டாருங்க. அந்த கிராஸ் லேண்டு, அந்த புல்வெளியாக இருக்குல்ல, அந்த இடத்துல நின்றுக்கிட்டாரு. அப்புறம் ஃபோட்டோக்காக தம்பி தாண்டி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் நான் தான் தூக்கி வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தோம் அன்னைக்கு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குங்க, ரணதீரனுக்கு ஒன் இயர் இருக்கும், ஒன் இயர் பிஃபோர்னு நினைக்கிறேங்க. செவன் சாரி அரௌண்ட் ஒரு எயிட் மந்த்ஸ் இருக்கும். தம்பி உட்காரும்போது நாங்கள் வந்தோங்க இங்கே. அதுக்கப்புறம் இப்போ தான் வரோம் இந்த மாதிரி Tulip ஃபெஸ்டிவலுக்கு. அப்போ வந்து தம்பி மட்டும்தான், நாங்கள் ஸ்டாலர்லேயே கூட்டிகிட்டு வருவோம். அப்புறம் தம்பியை கையில் வச்சு கொஞ்சம் நேரம் ஃபோட்டோ எடுத்துகிட்ருப்போம். இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ ஒரே ஒரு பையன் தானே, அவனை ரொம்ப கேர் பண்ணிப்போம்.
எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும், நம்ம ஃபஸ்ட்டு பையனா எப்பயுமே அந்த ஒரு தனி பாசம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். அது ஏனே தெரியல. சில நேரம் ரொம்ப கேர் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவங்கள ஓவராக பார்த்துட்டே இருக்கோமோ அப்படிங்கிற மாதிரிலாம் பேரண்டிங் மைண்ட் தோணும் எனக்கு. அதனால இப்போ எந்த இடத்துக்கு வந்தாலும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மைல்டாக அவங்க ஃபீல் பண்ணட்டுமே, நம்ம ஜ ஜஸ்ட் ஓகே ஒரு பேக் இருந்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஃபைவ் மைண்டுக்கு இப்போ தான் லைட்டாகவே வந்திருக்கேங்க. இன்னைக்கு மதியம் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு டூ ஓ கிளாக் இருக்குங்க நாங்கள் சாப்பிட போகும்போது.
ஆ இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்டு கேப்சர் என்னென்ன பண்ணணுமோ பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா, ஆ அதுக்குள்ள ஒரு டென் மினிட்ஸ் ஒரு டிராக்டர் மாரி ஒண்ணு வச்சு எல்லாரையும் கூட்டிட்டு போவாங்கங்க. அ ஒரு டென் மினிட்ஸ் அகெயின் அ இல்ல நீங்க வாக் பண்ணி போகனா கூட போலாம். நாங்க டிராக்டர்ல தான் போயிருந்தோம். இந்த வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா தம்பிக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கணும் அப்படிங்கிறனால அவன அதில கூட்டிட்டு போயிருந்தோம். அவன் நல்லா என்ஜாய் பண்ணான். <laughs> அவனுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அப்படியே டிராக்டர்ல ஆடி ஆடி போறது அவனுக்கு ரொம்ப புடிச்சிருந்தது ரணதீரனுக்கு, மிதுலனுக்குமே. ஆ அத கூட்டிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம என்ட்ரன்ஸ்ல போயிருவோங்க. கார் எங்க பார்க் பண்ணியிருந்தோமோ அதுக்கு முன்னாடி ஒரு டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி ஒரு குட்டி குட்டியா கடை இருக்குங்க. நாங்க அன்னைக்கு லஞ்சுக்கு என்ன எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா, பீஸா இருந்தது. அப்புறமா சிக்கன் ஃப்ரைஸ் இருந்தது. அப்புறமா ஆ லெமனேட் இருந்தது. ஆ ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரூட்ஸுமே வச்சுருந்தாங்கங்க. ஆ நெறைய ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, ஃப்ரைட் ஐட்டம்ஸ் நெறையா இருந்தது. ஏன்னா நாங்க தான் வீட்லருந்து ஃபுட் எதுவும் கொண்டு வரல. அப்புறம் இதிலிருந்து வெளிய போய் சாப்பிட்ணும் அப்படின்னாலும், அந்த ஏரியால எதுவுமே இல்லங்க கடை. கொஞ்சம் ஒரு நாங்க இருக்கிற லொக்கேஷனுக்கு தான் போகணும். ஐ மீன் அரவுண்ட் நாங்க வீட்லருந்து இங்கே போய் ஒரு ஐம்பத்தஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணி தான் இங்க வந்திருக்கோம். இந்த ஃபார்ம்லேருந்து வெளிய போய் சாப்பிட்ணும் அப்படின்னாலும் மறுபடியும் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ட்ராவல் பண்ணி போய் தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சரி அது உள்ளவே சாப்பிட்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அன்னைக்கு கொஞ்சம் அமௌண்ட் அதிகம் தாங்க. ஒரு குட்டி குட்டி பீஸாவாக தான் வச்சுருந்தாங்க. ஆனால் ப்ரைஸ் அதிகமாக இருந்தது. வெளியே வாங்குகிற ப்ரைஸோட டுவெண்ட்டி டாலர்ஸ் அந்த மாதிரி ஒரு பீஸா, சிக்கன் டெண்டர்ஸ் இந்த மாதிரி காம்போஸ் எல்லாம் சேர்ந்தே அதிகமாக இருந்தது. ரொம்ப குட்டி குட்டியாக தாங்க இருந்தது ஸ்லைஸு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு பசங்க அ கொஞ்சம் ப்ராடாக சாப்பிட்ற மாதிரி பெருசாக அப்படிலாம் இல்லைங்க. சரி ஓகே சாப்பிட்டுட்டு அப்புறம் அகெயின் பேக் வீட்டுக்கு போயிட்டு நம்ம டின்னர் கொஞ்சம் சீக்கிரம்லாம் சீக்கிரமாக சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சை மட்டும் அங்கே சாப்பிட்டுட்டோங்க. தம்பி வந்து சிக்கன் எடுத்துக்கிட்டான். அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எடுத்துக்கிட்டான்.
இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க.
ஒரு பெப்பரோனி பீஸா வேணும்னு கேட்டான். ஸோ அதுதான் பசங்க சாப்பிட்டாங்க.
அவ்வளோ பூக்களுக்கு நடுவுல ஒரே ஒரு குட்டி வீடு மாதிரி.
நானும் ஹஸ்பண்டும் சீஸ் பீஸா ஷேர் பண்ணிக்கிட்டோம். <laughs> எல்லாருமே இங்கே உள்ளே போய் ஃபோட்டோ கேப்சர் பண்ணி வீடியோ கேப்சர் பண்ணிட்டு இருந்தாங்கங்க. அ எனக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய க்யூவே நின்னுதுங்க. அந்த க்யூவில் ஒவ்வொருத்தங்களா வந்து அதுக்குள்ளேருந்து வர மாதிரி கேப்சர் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஒவ்வொரு
ஒவ்வொரு இடத்துலையுமே க்யூ நிறையா இருந்ததுங்க. நாங்கள் அன்னைக்கு போயிருந்தப்ப கிளைமேட் நான் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேங்க. கொஞ்சம் குளிருது அப்படிங்கிறனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது எல்லாமே. நல்லா நின்று ரொம்ப நேரம் பார்க்குற மாதிரி இருந்தது. கொஞ்சம் வெயில் அடிக்கும் போது வந்திருந்தோன்னா இன்னும் பயங்கரமாக கூட்டம் இருந்திருக்குங்க. ஒவ்வொரு இடத்துலையுமே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி டயர்டாயிருப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த இதுக்கு பின்னாடி பாருங்களேன், எல்லாருமே ஃபோட்டோ தாங்க கேப்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி நிறைய பேர் யூடியூப்பில் லைவ்லாம் போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் அன்றைக்கி பார்த்தோங்க. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர் அப்புறம் வியூவர்ஸ் எல்லாரையுமே நான் அமெரிக்காவில் மிஷிகன் லொக்கேஷனில் இருக்க அந்த டுலிப்க்கு நான் கூட்டிகிட்டு போயிட்டேங்க. <laughs> I feel so happy.
இது மாதிரி தான் எங்களுக்கு அந்த டே ஃபுல்லாக போயிட்டு இருந்தது.
நாங்கள் எப்போ வீட்டுக்கு கிளம்புனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லஞ்சுக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தோங்க. பக்கத்தில் வந்துட்டு வேறு என்ன இருக்குது பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ப்ளே ஏரியா இருந்தது பசங்களுக்கு. மறுபடியும் அகெயின் பேக் ப்ளே ஏரியாவில் விளையாண்டுட்டு கிட்ஸுக்கு நிறைய ப்ளே ஏரியா இருந்ததுங்க இந்த டுலிப் கார்டனில். ஸோ நாங்கள் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அகெயின் நாங்கள் பேக் வீட்டுக்கு கிளம்பும்போது ஃபைவ் தேர்ட்டிங்க. கார் பார்க்கிங் நாங்கள் உள்ளே வரும்போது அவ்வளோ கார் இருந்ததுங்க. ரொம்ப கார் நிப்பாட்டுறதுக்கே இடம் இல்லை, அந்த மாதிரி இருந்தது. ஆனால் நாங்கள் திரும்ப ஃபைவ் தேர்ட்டிக்கு போய் பார்க்கும்போது நிறையா காசு போயிடுச்சு. நிறைய பேர் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்க. ஏன்னா அன்றைக்கி கிளைமேட்டுமே கொஞ்சம் கோல்டாக இருந்தது அப்படின்னால பசங்க என்னோடய பசங்க ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அகைன் நாங்கள் பேக் வீட்டுக்கு கிளம்பும்போது டைம் ஒரு five thirty to five forty five ஆயிடுச்சு.
இந்தியன்
கிராசரிஸ் வேறு கொஞ்சம் போகணும். சரி காய்கறி வாங்கிட்டு அப்படியே போகலாம். ஏன்னா கிராசரிஸ் ஒரு எயிட் ஓ கிளாக் தாங்க மூடுவாங்க. காய்கறி வாங்கிட்டு அப்புறம் டின்னர் வீட்டுக்கு போய் பண்ணி சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லேட்டாக தாங்க கிளம்புனோம். ஸோ கிளம்பிட்டு அப்புறம் காய்கறி கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு அகெயின் பேக் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். இந்த மாதிரி தான் அன்றைக்கி எங்களுக்கு அந்த டே போச்சு. லாஸ்ட் இயர் நான் போகணுன்னு நினச்சேங்க அந்த Tulip ஃபெஸ்டிவல். இந்த இயர் அதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சி நாங்கள் போயிட்டு வந்துட்டோம்.
கிளம்பும்போதும் சரி, உள்ளே வரும்போதும் சரி, இதுக்குள்ளே வந்து ஒரு செக்யூரிட்டிக்காக போலீஸ்லாம் இருந்தாங்கங்க. நிறைய பேர் அந்த போலீஸ் கூட ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க.
அனதீரன் மட்டும்தாங்க அந்த போலீஸ் கூட நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு சாரு. மித்துலன் குட்டி இல்லைம்மா இருக்கட்டும்மா, நெக்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. மித்துலனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க அந்த டிராக்டரில் ட்ராவல் பண்ணது. அந்த டுலிப்லாம் பார்த்து முடிச்சுட்டு இந்த டிராக்டரில் எடுத்துகிட்டு போய் நம்மளை கார் பார்க்கிங் ஏரியாவில் கொண்டு போய் விட்டுறாங்க. நம்ம நடந்து போனால் கூட போய்க்கலாம்.
டிராக்டர்.
போயிட்டுருக்க அந்த ரைட் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்கிறது சன்ஃப்ளவர் தாங்க. இப்போ தான் வந்துட்டுருக்கு. அதுக்கும் ஒரு கல்டிவேட் அப்புறம் இந்த மாதிரி ஓப்பனிங் எல்லாம் போடுவாங்க. அப்போ வந்து நல்லா சன்ஃப்ளவரோட வந்து ஃபோட்டோ எடுக்கலாம். இப்போ எப்படி டுலிப்போட எடுத்துக்கிட்டாங்க அந்த மாதிரி ஃபுல்லாக இது கேப்சரிங் தாங்க. நிறைய பேர் பேபி ஷவர்லாம் இங்கே கேப்சர் பண்ணுவாங்க, வெட்டிங் விளாக்ஸ்லாம் எடுப்பாங்க. அமெரிக்கன் விளாக்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அழகழகாக கேப்சரிங் வந்து இங்கே பண்ணிகிட்ருப்பாங்கங்க. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த டே ஃபுல்லாக நான் எப்படி ஃபீல் பண்ணேங்கிறத நான் உங்கள் கூட இந்த வீடியோ ஃபுல்லாக ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த அத்தனை பேருக்கும் என்னோட நன்றிகள்.